ஸ்கை ஆட்டோ ஆகே சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
வணக்கம், இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். சென்காலன் கண்டோனில் வன்முறை மோதல், ஐம்பத்தி நான்கு வயது இலங்கையர் உயிரிழப்பு, ஒருவர் கைது. சிலுவையில் அறையப்பட்ட ட்ரம்ப் சிலை கலை ஆர்வலர்களுக்கு ஏமாற்றம். தொலைபேசி மோசடியாளர்கள் காவல்துறையினர் போல் நடித்து மோசடி, ஆர்கவ் காவல்துறையினர் எச்சரிக்கை. கொளுத்தும் வெயிலில் குதூகலம், லட்சம் பேருடன் இடம்பெற்ற ஜூரிச் ஸ்ட்ரீட் பரேட் நிகழ்வு. லவுசானில் வேகவரம்பை மீறிய கோடீஸ்வரர், தொன்னூறாயிரம் சுவிஸ் பிராங்குகள் அபராதம். சூரிச் லிண்டன்ஹோப் பகுதியில் மோதல், பத்தொன்பது வயது உக்ரைன் நபர் மீது கத்திக்குத்து.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
தொடர்பென விரிவான செய்திகள். நேற்று சனிக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரிலுள்ள லிமட் ஆற்றங்கரையில் முப்பத்தி இரண்டாவது ஸ்ட்ரீட் பரேட் உற்சாகமாக தொடங்கியது. இந்த பிரமாண்ட இசை நிகழ்ச்சியில் இருபத்தி ஒன்பது லைவ் மொபைல் எனப்படும் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்கள் மெதுவாக நகர்ந்து டெக்னோ இசையை உரத்து ஒலிப்பின. இந்த ஆண்டு நூறாயிரக்கணக்கான பங்கேற்பாளர்களின் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய சவாலாக வெப்பநிலையும் இருந்தது. நேற்று மதியம் சூரிச்சில் முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியது. மேலும் இது சில டிகிரிகள் உயர்ந்திருக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்பட்டது. இதனால் இந்த பதிப்பு வெப்பநிலை அளவில் ஒரு சாதனையாக இருக்கலாம். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கோடையில் மட்டுமே இவ்வளவு வெப்பமான ஸ்ட்ரீட் பரேட் இடம்பெற்றது.
சூரிச் பாதுகாப்பு மற்றும் மீட்பு அமைப்பு நகரின் அனைத்து அவசர மற்றும் மீட்பு குழுக்களை ஒன்றிணைக்கும் அமைப்பு பங்கேற்பாளர்களுக்கு ஏராளமான தண்ணீர் குடிக்குமாறு அறிவுறுத்தியிருந்தது. இதற்காக பரேட் பாதையில் இரண்டு தண்ணீர் தெளிப்பு அமைப்புகள் நிறுவப்பட்டிருந்தன. இவை நூற்றுக்கணக்கான மக்களை ஒரே நேரத்தில் குளிர்ச்சியடைய உதவின என்று கீஸ்டோன் ஏடிஎஸ் செய்தியாளர் சம்பவ இடத்தில் தெரிவித்தார். ஸ்ட்ரீட் பரேட்டில் பெரிய எண்ணிக்கைகள் பங்கேற்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் வெப்பநிலையில் மட்டுமல்லாமல் உணவு மற்றும் பானங்களினுடைய விலைகளிலும் அதிகரித்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிறிய தண்ணீர் பாட்டிலுக்கு ஆறு சுவிஸ் பிராங்குகளாகவும் கொக்கோ கோலா அல்லது பிற குளிர்பானங்களுக்கு ஆறு புள்ளி ஐம்பது பிராங்குகளாகவும் மற்றும் ஒரு சாதாரண ஹம்பூர்கருக்கு இருபது சுவிஸ் பிராங்குகள் வரையும் விலை நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. சுவான்சிக் மினுட்டன் இதழ் சேகரித்த கருத்துக்களில் சொந்த உணவு மற்றும் பானங்களை கொண்டு வராத சிலர் இந்த விலைகளினால் அதிர்ச்சி அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர் விலைகளுக்கு ஒரு காரணமும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ட்ரீட் பரேட் அரசின் நிதி உதவி இல்லாமல் நடாத்தப்படும் ஒரு நிகழ்வு ஆகும். எனவே உணவு மற்றும் பான விற்பனையின் மூலம் பெறப்படும் வருவாய் நிகழ்ச்சியை நடத்த உதவுகிறது. மேலும் ஒவ்வொரு பான விற்பனையிலிருந்தும் ஒரு பிராங்க் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்படுகிறது. இது நிகழ்ச்சியின் சமூக பொறுப்பை வெளிப்படுத்துகிறது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பாசல் ரயில் நிலையத்தில் சிலுவையில் அறையப்பட்ட ட்ரம்ப் சிலை காட்சிக்கு வைக்கப்பட இருந்தது. ஆனால் அந்த சிலை அங்கு பார்வைக்கு வைக்கப்படாது என தற்போது சம்பந்தப்பட்ட அருங்காட்சியகம் தெரிவித்துள்ளது. பிரித்தானிய கலைஞரான மேசன் ஸ்ட்ரோம் என்பவர் செயின்ட் ஓர் சின்னர் என அழைக்கப்படும் ட்ரம்பின் சிலை ஒன்றை உருவாக்கியுள்ளார். அமெரிக்க கைதிகள் அணியும் ஆரஞ்சு நிற உடை அணிந்த ட்ரம்ப் சிலுவை ஒன்றுடன் பிணைக்கப்பட்டது போல் காட்சியளிக்கும் அந்த சிலை பாசல் ரயில் நிலையத்தில் காட்சிக்கு வைக்கப்பட இருந்தது. இந்நிலையில் பாதுகாப்பு காரணங்களினால் அந்த சிலை பாசல் ரயில் நிலையத்தின் காட்சிக்கு வைக்கப்படாது என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. சிலையை காண பெரிய அளவில் கூட்டம் கூடலாம் என எதிர்பார்க்கப்படுவதால் ரயில் நிலையத்தில் பாதுகாப்பு பிரச்சினைகள் ஏற்படலாம் என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சம்பந்தப்பட்ட அருங்காட்சியகம் தெரிவித்துள்ளது. இதனால் அந்த சிலையினை காண ஆவலுடன் காத்திருந்த கலை ஆர்வலர்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை இரவு துர்காவ் கண்டோன் காவல்துறையின் பணியாளர்கள் குரோய்ட்ஸ்லிங்கனில் ஒரு வாகன கொள்ளையினை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து திருடப்பட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் ரோய்ட்சிஸ்திராச பகுதியில் ஒரு நபர் வாகனங்களை சோதனை செய்வதாக துர்காவ் கண்டோன் அவசர அழைப்பு மையத்துக்கு தகவல் கிடைத்தது. துர்காவ் கண்டோனல் காவல்துறையின் பணியாளர்கள் விரைவாக சம்பவ இடத்திற்கு சென்று சந்தேகத்திற்கிடமான ஒரு நபரை கண்டறிந்து கைது செய்து சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் போது முப்பத்தி எட்டு வயதான மொரோக்கோ நபரிடமிருந்து திருடப்பட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அந்த நபர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் மீது அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
லவுசானில் வசிக்கும் ஒரு கோடீஸ்வரர் மணிக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வேக வரம்பை மீறியதற்காக தொன்னூறாயிரம் சுவிஸ் பிராங்குகள் அபராதம் செலுத்த வேண்டியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த இருபது ஆண்டுகளாக வசிக்கும் இந்த பிரெஞ்சு நாட்டவர் இதழின்படி நாட்டின் முன்னூறு பணக்காரர்களில் ஒருவராக உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேக வரம்பு உள்ள பகுதியில் எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் சென்றதாக இவர் கண்டறியப்பட்டார் என்று குறித்த செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. What canton நீதித்துறை இவருக்கு நாற்பது நாள் அபராதமாக ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வீதம் எண்பதனாயிரம் சுவிஸ் பிராங்குகள் நிபந்தனை அபராதமாகவும் மூன்று ஆண்டு கால பரிசோதனை காலத்துடனும் விதித்தது. மேலும் உடனடியாக செலுத்த வேண்டிய பத்தாயிரம் பிராங்குகள் அபராதமும் விதிக்கப்பட்டது. அதாவது அடுத்த சில ஆண்டுகளில் இவர் மீண்டும் வேக வரம்பை மீறினால் அபராதம் மிக அதிகமாக இருக்கும். நாள் அபராதத்தின் அளவு குற்றவாளியின் வருமானம், சொத்து, வாழ்க்கை முறை மற்றும் நிதி பொறுப்புகளை பொறுத்து நிர்ணயிக்கப்படுகிறது. எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற வேக வரம்பு மீறல் குற்றத்திற்காக இந்த நபர் தண்டிக்கப்பட்டுள்ளார். அப்போது அவருக்கு அறுபதனாயிரம் சுவிஸ் பிராங்குகள் நிபந்தனை அபராதமாகவும் பத்தாயிரம் பிராங்குகள் உடனடி அபராதமாகவும் விதிக்கப்பட்டது. What கண்டோனில் நிதி வசதியற்றவர்கள் சில சமயங்களில் சிறை தண்டனை பெறுகின்றனர். ஆனால் பணக்காரர்கள் மீறல்களுக்காக அதிக அபராதம் செலுத்துகின்றனர். சட்டத்தின்படி நாள் அபராதத்தின் உச்சவரம்பு மூவாயிரம் சுவிஸ் பிராங்குகளாகும் மற்றும் குறைந்தபட்சம் முப்பது பிராங்குகள். நிபந்தனை அபராதத்துடன் அதிகபட்சம் பத்தாயிரம் பிராங்குகள் உடனடி அபராதமாக விதிக்கப்படலாம். நீதிபதி குற்றவாளியின் தனிப்பட்ட மற்றும் பொருளாதார நிலைமைகளை, குறிப்பாக அவரது வருமானம், சொத்து, வாழ்க்கை முறை, குடும்பத்திற்கு உதவி செய்யும் பொறுப்புகள் மற்றும் வாழ்வாதார குறைந்தபட்ச சேவைகளை கருத்தில் கொண்டு அபராதத்தை நிர்ணயிக்கிறார் என்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் தொடர்பு பொறுப்பாளர் வின்சென்ட் டெரோவாண்ட் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை இரவு சூரிச் நகர மையத்தில் உள்ள லிண்டன் ஹாப் பகுதியில் பலர் ஈடுபட்ட மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதில் பத்தொன்பது வயது உக்ரைன் நபர் கத்தி குத்துக்கு இலக்காகி கடுமையான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு லிண்டன் ஹாப் ஸ்திராசவில் பலரிடையே மோதல் நடப்பதாக சூரிச் நகர காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது.
சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கத்தியால் காயமடைந்த பத்தொன்பது வயது உக்ரைன் நபரை கண்டுபிடித்தனர். முதல்கட்ட விசாரணைகளின்படி பலரிடையே ஏற்பட்ட மோதலில் ஒரு தாக்குதல்தாரர் கத்தியால் அந்த நபரை கடுமையாக காயப்படுத்தியதாக தெரிகிறது. காயமடைந்தவர் சூரிச் பாதுகாப்பு மற்றும் மீட்பு அமைப்பின் மருத்துவ குழுவினரால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இது தொடர்பாக சூரிச் நகர காவல்துறை பத்தொன்பது வயது ஆப்கானிஸ்தான் நபரை கைது செய்தது. சம்பவத்தின் துல்லியமான நிகழ்வு மற்றும் காரணங்கள் தொடர்பில் தற்போது எதுவும் வெளியாகவில்லை. விரிவான ஆதார சேகரிப்புக்காக சூரிச் மருத்துவ ஆய்வு நிறுவனத்தின் நிபுணர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். மேலதிக விசாரணைகளை கடுமையான வன்முறை குற்றங்களுக்கான அரசு வழக்கறிஞர் அலுவலகம் மற்றும் சூரிச் கண்டோன் காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. சுவிட்சர்லாந்தின் புகழ்பெற்ற வலுவான பொருளாதாரம் உயர் சுங்க வரிகள் காரணமாக சுருங்க வாய்ப்புள்ளதாக சுவிஸ் பொருளாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சுங்க வரிகள் மற்றும் சுவிஸ் மற்றும் அமெரிக்க நிறுவனங்களுக்கு இடையேயான வர்த்தக உறவுகளை பாதிக்கின்றன, பல சந்தர்ப்பங்களில் அவற்றை முற்றிலும் நிறுத்துகின்றன என்று சுவிஸ் பொருளாதார நிறுவனத்தின் பொருளாதார வல்லுநர் ஹான்ஸ் கெர்பஸ் தெரிவித்தார். விநியோகச் சங்கிலிகள் சரிந்து அவற்றை மீண்டும் உருவாக்க வேண்டியிருப்பதால் இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பூஜ்ஜியம் தசம் ஆறு சதவீதம் குறைய வழிவகுக்கும். இது ஒரு நபருக்கு சுமார் அறுநூறு பிராங்குகள் இழப்பாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது மாத்திரமின்றி நிலைமைகள் இன்னும் மோசமடையலாம் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சுவிஸ் மருந்து பொருட்களுக்கு முப்பத்தி ஒன்பது சதவீத சுங்கவரி விதிக்கப்பட்டால் சுவிட்சர்லாந்து உண்மையில் பொருளாதார மந்த நிலையில் நுழையும் அபாயம் உள்ளதாகவும் கெர்ஸ்பாக் மேலும் எச்சரித்துள்ளார். நேற்று முன்தினம் சென்காலன் நகரில் நடந்த கடுமையான மோதலில் ஐம்பத்தி நான்கு வயது நபர் கத்தியால் ஏற்பட்ட கடுமையான காயங்களினால் உயிரிழந்துள்ளார். இந்த மோதலில் ஈடுபட்ட மற்றொரு நாற்பது வயது நபரும் கடுமையான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இருவரும் சென்காலன் கண்டோனில் வசிப்பவர்கள் எனவும் உயிரிழந்தவர் இலங்கையைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் இத்தாலிய நாட்டு கடவுச்சீட்டை வைத்திருந்ததாகவும் சென்காலன் கண்டோனல் காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரின் வடக்கு பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதியில் நள்ளிரவு ஒரு மணிக்கு முன்பு பலர் இந்த மோதல் குறித்து தகவல் தெரிவித்ததை அடுத்து காவல்துறையும் மீட்புக் குழுவினரும் விரைவாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அங்கு கத்தியால் ஏற்பட்ட கடுமையான காயங்களுடன் இரண்டு நபர்களும் வீழ்ந்து கிடந்தனர். முதலுதவி குழுவினர் ஐம்பத்தி நான்கு வயது நபரை மீட்க முயற்சித்தனர். ஆனால் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். நாற்பது வயது நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த மோதல் சம்பவம் எதனால் இடம்பெற்றது என்பது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். ஆர்கோ கண்டோனில் தொலைபேசி மூலம் மோசடி செய்பவர்கள் தங்களை காவல்துறையினர் என்று கூறி கடந்த சில வாரங்களில் பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகளை கொள்ளையடித்துள்ளனர். இந்த மோசடி முறை குறித்து ஆர்கோ கண்டோனல் காவல்துறை மீண்டும் கடுமையாக எச்சரித்துள்ளது. குற்றவாளிகள் தங்கள் பின்னால் உள்ளனர் என்று கூறி ஒரு போலி காவல்துறை அதிகாரியாக நடித்த பெண் இரண்டு பெண்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டார். குற்றவாளிகளை பிடிக்க பணத்தை எடுத்து ஒரு பொறி அமைக்குமாறு அவர்களை வற்புறுத்தினார். மன அழுத்தத்தின் கீழ் அந்த பெண்கள் அறிவுறுத்தல்களை பின்பற்றினர்.
ஒருவர் பல ஆயிரம் பிராங்குகளை ஒரு காரின் கீழே வைத்தார். மற்றவர் குறிப்பிட்ட இடத்தில் ஜன்னல் வழியாக பணத்தை வீசினார். இந்த இரு சம்பவங்களும் கடந்த சில நாட்களில் ஆர்கோ கண்டோனில் வெவ்வேறு இடங்களில் இடம்பெற்றுள்ளன. துரதிர்ஷ்டவசமாக இதேபோன்ற பல சம்பவங்கள் சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்றுள்ளன. பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருந்து செயற்படும் மோசடி கும்பல்கள் பல்வேறு கதைகளை பயன்படுத்துகின்றனர். அக்கம்பக்கத்தில் கொள்ளையர்கள் இருப்பதாகவோ, நெருங்கிய உறவினருக்கு கடுமையான விபத்து ஏற்பட்டதாகவோ அல்லது வங்கிக் கணக்கில் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் நடப்பதாகவோ கூறுகின்றனர். இந்த மோசடியாளர்கள் தந்திரமான பொய்களையும் கடுமையான மன அழுத்தத்தையும் பயன்படுத்தி பெரும் தொகை பணத்தை கொள்ளையடிக்கின்றனர். பல சந்தர்ப்பங்களில் இவர்களுடைய பொறிமுறையில் பலர் சிக்கி பல்லாயிரக்கணக்கான சுவிஸ் பிராங்குகளை இழந்து விடுகின்றனர். இத்தகைய அழைப்பாளர்களின் கோரிக்கைகளுக்கு இணங்க வேண்டாம் எனவும் அந்நியர்களுக்கு பணத்தை ஒப்படைக்கவோ அல்லது பொது இடங்களில் பணத்தை வைக்க வேண்டாம் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மோசடி வடிவம் குறித்து உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், குறிப்பாக முதியவர்களுடன் பேசுங்கள். விழிப்புணர்வுதான் இதற்கு மிகச்சிறந்த பாதுகாப்பு. இதனால் அவசர காலத்தில் சரியாக செயற்பட முடியும் எனவும் ஆர்கோ கண்டோனல் காவல்துறை இது தொடர்பில் மீண்டும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாட் கண்டோனில் ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை இரவு ஒன்பது பதினைந்து மணியளவில் வேவே நகரில் ஒரு பேருந்து நிறுத்தத்தில் இரண்டு ஆண்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஐம்பத்தி நான்கு வயது நபர் தலையில் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகி கோமா நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்ட விசாரணைகளின்படி ஒருவரின் கைபேசியில் இசைத்த ஒலியின் அளவு குறித்து வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இருபத்தி நான்கு வயது சுவிஸ் நபர் ஐம்பத்தி நான்கு வயது அல்ஜீரிய நபரை பேருந்திலிருந்து வெளியே இழுக்க முயன்று அவரது முகத்தில் குத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த நபர் கீழே விழுந்தமையினால் தலையில் கடுமையான அடி விழுந்தது. பின்னர் தாக்குதல் நடத்தியவர் தப்பியோடினார். காயமடைந்தவர் சம்பவ இடத்தில் முதலுதவி அளிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளார். இதனால் செயற்கை கோமா நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுநாள் போலீசாரின் விரைவான நடவடிக்கை மற்றும் தடுப்பு பிரிவு மூலம் சந்தேகத்துக்கு இடமான குற்றவாளி அவரது வசிப்பிடத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடுமையான உடல் காயம் தொடர்பாக விசாரணைகள் தொடங்கியுள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இந்த விசாரணையை குற்றவியல் காவல்துறைக்கு ஒப்படைத்துள்ளது. இந்த சம்பவத்தில் காவல்துறையின் பல ரோந்து குழுக்கள், அறிவியல் காவல்துறை பிரிவு, குற்றவியல் விசாரணையாளர்கள், அவசர மருத்துவ சேவை ஆகியவை ஈடுபட்டன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்ற செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். நன்றி.